தூபம் ஆன்மிக கதைகள். வீட்டில் விதவிதமான பொருட்களில் தூபம் போடுவதால் ஏற்படும் பயன்கள். தூபம் போடுவதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் நீங்கி வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். தூபத்தில் சில மூலிகைகள் சேர்க்கும்போது நம் உடலுக்கு நல்லதாகும். சுமங்கலி பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி தூபம் போட்டால் வீட்டில் உள்ள தரித்திரம் விலகி லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சந்தன தூபம். சந்தனத்தை அரைத்து நன்றாக பொடியாக எடுத்து வைத்துக்கொண்டு அதை தூபத்தில் போடும்போது வீட்டில் மன நிம்மதியும் வீடு முழுவதும் நறுமணமும் கிடைக்கும். இதன் மனத்திற்கு இறைவனையே இறங்கி வந்து விடுவார் என்று நம்பப்படுகிறது. நம் மனதில் நினைக்கும் காரியம் விரைவில் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. சாம்பிராணி தூபம். வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுவது தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றை நீக்கும். கண் திருஷ்டியை விலகும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தூபம் போடலாம். ஜவ்வாது தூபம். ஜவ்வாது தூபம் போடுவதால் வீட்டில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், நோய்கள் குறையும், துன்பங்கள் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. ஜவ்வாது வாசனை கமகமவென்றிருக்கும். இதை வீடு முழுவதும் போடுவதால் செல்வம் அதிகரிக்கும். அக்லி தூபம். அக்லி ஒருவித தாவரமாகும். அதனுடைய இலையையோ அல்லது பட்டையையோ காய வைத்து பயன்படுத்தும் போது நல்ல பயன்களை தரும். வீட்டில் உள்ள செல்வம் மென்மேலும் பெருகுவதோடு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பயன்களை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. துகிலி தூபம். வீட்டில் துகிலி தூபம் போடும்போது குழந்தைகளின் ஆரோக்கியமும் ஆயுளும் வளரும் என்று நம்பப்படுகிறது. துளசி தூபம். துளசி பெருமாளுக்கு உரியதாகும். இது லட்சுமி கடாட்சம் கொண்டதால் செல்வ செழிப்பு கிட்டும். வாழ்க்கையில் வெற்றியடைய துளசி தூபம் சிறந்ததாகும். திருமணத்தடை, வீடு கட்டும்போது ஏற்படும் பிரச்சனைகளை போக்கும். தூதுவளை தூபம். தூதுவளை இலையை காய வைத்து பொடி செய்து அதில் தூபம் போடும்போது தெய்வ நிந்தனைகளிலிருந்தும் முன்னோர்களின் சாபத்திலிருந்தும் விடுபடலாம். வீட்டில் குலதெய்வ வாசம் செய்யும். வெள்ளை குங்குளியம். வெள்ளை குங்குளியத்தை கொண்டு தூபம் போட்டால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் நீங்கும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வெண்கடுகு தூபம். வெண்கடுகு தூபம் போடுவதால் பகைமை குறையும். வீட்டிற்கு வெளியே தொழில் ரீதியாக இருக்கும் எதிரிகள் குறையும். வீட்டில் கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைகளும் நீங்கும். மருதாணி விதை தூபம். மருதாணி விதை லட்சுமி கடாட்சம் கொண்டது. வீட்டில் உள்ள பில்லி சூனிய கோளாறுகள் நீங்கும். வீட்டில் எல்லா இடங்களிலும் பரப்புவது தூபம் போடுவதால் தீய சக்திகள் நீங்கும். வேப்பம் பட்டை தூபம். வேப்பம் பட்டையை பொடி செய்து வீடு முழுவதும் தூபம் போடுவதால் வீட்டில் உள்ள தரித்திரம் நீங்கி லட்சுமி கடாட்சம் உண்டாகும். வீட்டில் கொசுக்கள் வராது.
நன்னாரி வேர் தூபம். நன்னாரி வேர் தூபம் போடுவதால் ராஜவசியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருப்பவர்கள் கூட ஒன்று சேருவார்கள் என்று கூறப்படுகிறது. இங்கே சொல்லியிருக்கும் பொருட்கள் அனைத்துமே நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியது. எனவே இவற்றை வாங்கி வீட்டில் தூபம் போட்டு பயன்பெறுங்கள். தினமும் வீட்டில் தூபம் போடுவது நல்லதேயாகும். இயலவில்லை என்றால் வெள்ளி செவ்வாய் போன்ற மங்களகரமான நாட்களில் தூபம் போடுவது உகந்ததாகும்.